நம்ம thalapathy sixty eight படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படத்தோட டீம் அபிஷியலா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. படத்தோட ப்ரொடியூசர் தளபதி வித் இளைய தளபதி is greatest of all time சொல்லி போஸ்டரை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நம்ம தளபதி, ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன், வெங்கட் பிரபு, யுவன் சங்கர் ராஜான்னு சொல்லிட்டு படத்தோட டீம் எல்லாருமே அட் அ டைம்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. போஸ்டர்ல நம்ம தளபதி ரெண்டு கெட்டப்ல வேற லெவல்ல இருக்காரு. ஒரு கெட்டப்ல மாசா கொஞ்சம் வயசான தளபதியாவும், ரெண்டாவது கெட்டப்ல கியூட்டா சாமிங்கா சின்ன வயசு தளபதியாவும் இருக்காரு. வெளிச்சம் இருட்டுக்குள்ள ஊடுருவ முடியும், ஆனா இருட்டால வெளிச்சத்துக்குள்ள ஊடுருவ முடியாதுன்ற கோட்ஸும் போஸ்டர்ல இங்கிலீஷ்ல இருக்கு. படத்துக்கு the greatest of all time சொல்லி பேர் வச்சிருக்காங்க. பேர மாதிரியே ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் பயங்கரமா இருக்குது. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்த்துட்டு எல்லாரும் இப்பவே இது ஒரு அப்பா பைய படமா இருக்குமோ, இல்ல இது ஒரு டைம் டிராவல் படமா இருக்குமோன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆனதுல இருந்தே சோஷியல் மீடியா ஃபுல்லா போஸ்டர் வேற லெவல்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா நம்ம சின்ன வயசு தளபதி பாக்கிறதுக்கு கியூட்டா சாமிங்கா வேற லெவல்ல இருக்காருன்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் மட்டும் இல்லங்க, நிறைய சினிமா பிரபலங்களும் நம்ம தளபதியோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. போஸ்டர்ல நம்ம சின்ன வயசு தளபதி கியூட்டா சாமிங்கா வேற லெவல்ல இருக்காருன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக்க போட்டு.